காட்டுக்குள்ள ஆறு குளங்கள் உள்ள தண்ணீர் எல்லாம் வற்றி ரொம்ப பஞ்சம் ஏற்பட்டதால மிருகங்கள் எல்லாம் ஒன்று கூடினாங்க. இப்ப நம்ம காட்டுல பெரிய பஞ்சம், ஆறுகள் எல்லாம் வறண்டு போச்சு. யாராவது தண்ணி தேடிக்கிட்டு வந்தா அவங்க இந்த சிங்கராஜா கிட்ட பாராட்டு வாங்குவாங்கன்னு சிங்கம் ஆணவமா சொல்லிச்சு. நான் போறேன், என்னால ரொம்ப தூரமா இருக்கிற பொருள்களை சுவாசித்து கண்டுபிடிக்க முடியும் என்று யானை உரத்த குரலில் சொல்லிச்சு. நானும் ஓடுறேன், வேகம்னா நாங்க தான் என்று சொல்லி புலியும் ஓட ஆரம்பிச்சது. ஓடினால் மட்டும் தண்ணீர் கிடைக்குமா? அப்படியே கிடைத்தாலும் அவர்கள் பெரிய மிருகங்கள், அவர்களால் ரொம்ப தூரம் செல்ல முடியும். சிறிய மிருகங்கள் என்ன செய்யும் என்று பேசிக்கொண்டது பல்லியும் அணிலும். சிறிது யோசித்து அணில் ஒரு யோசனையை சொன்னது. அணில் கூறியது, நான் நீங்க பூமிக்குள்ள போய் பாருங்களேன், தண்ணி இருக்கான்னு. பல்லி தலையை ஆட்டிக்கொண்டே, சரி தம்பி, நான் போய் பார்க்கிறேன் என்று சொல்லி பல்லி பார்த்துவிட்டு வந்து சொன்னது, உள்ளே தண்ணீர் இருக்குது, ஆனால் அதை எப்படி எடுப்பது தம்பி? அணில் யோசித்துக் கொண்டிருக்கும் போது எல்லா மிருகங்களும் தண்ணீர் கிடைக்கலன்னு சொல்லி அவமானமா வந்து நின்னுச்சு. நம்ம எல்லாரும் சேர்ந்து பூமியில் தோண்டலாம், ஒரே இடத்துல இல்லாம பல இடங்களில் பக்கத்துல பக்கத்துல தோண்டினால் சீக்கிரமா தண்ணி வரும் என்று அணில் தன் யோசனையை சொல்லிச்சு. தம்பி, நீ எங்களுக்கு அறிவுரை சொல்றியா என்று புலி சிரித்தது. ஆமா சிங்கராஜா, இந்த அணிலா நம்ம பிரச்சனையை தீர்க்கப் போகிறது என்று யானை சத்தம் போட்டது. கொஞ்ச நேரம் யோசித்த பிறகு, சரி, ஒரு முயற்சி செய்து பார்ப்போம், வேற வழி இல்லை என்று கூறியது சிங்கம். அணில் அண்ணா, நான் சின்ன கற்களை எல்லாம் எடுக்கிறேன் என்று மகிழ்ச்சியுடன் கூறியது முயல். நானும் முடிந்தவரை உதவி செய்கிறேன் என்று சொன்னது பல்லி. இதில் நாம தான் பெரியவங்க, நம்ம உழைப்பு தான் அதிக இருக்க வேண்டும் என்று தும்பிக்கையால் மண்ணை தோண்ட ஆரம்பித்தது யானை. தண்ணி மேலே வந்து விடுகிறது. எல்லோரும் மகிழ்ச்சியில் ஆரவாரம் செய்றாங்க. அணிலே, நம்ம அனைவரையும் நீ காப்பாத்திட்ட. நீங்க சொன்னது சரிதான், வீரம் மட்டும் இருந்தால் போதாது, புத்திசாலித்தனமும் அவசியமப்பா என்று வியப்புடன் கூறியது சிங்கம். இனிமே நான் சின்னவங்க பேச்சையும் கேட்பேன் என்று மகிழ்ச்சியுடன் கூறியது புலி. அணிலே, நீ எங்களுக்கு பெரிய பாடம் கற்றுத்தந்தாய். நீ எங்க கூட இருப்பதை எண்ணி நாங்க ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம் என்று யானை கூறியது. நன்றி. எல்லோரும் ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, யார் சொல்றாங்க என்பது மட்டுமில்ல, அனைவரும் யோசிப்பதற்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் என்று தனது கருத்தை சொல்லியது அணில். இதிலிருந்து வீரமாயிருந்தால் மட்டும் போதாது, புத்திசாலித்தனமும் இருந்தால்தான் நாம் எதிலும் வெற்றி பெற முடியும் என்பது உண்மைதானே.